Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் யூஸ் பண்ணாத பழைய பனியனை நம்ம காய்கறி பையா எப்படி மாற்றுறது, அதுவும் ரெண்டே நிமிஷத்துலன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணாத பழைய பனியனுங்க. இதில் கொஞ்சம் அங்கங்கே டேமேஜ் இருக்குது. அதனால இதை தூக்கி போடாமல் அப்படியே ஏதாவது ஏதாவது யூஸ்க்காக வச்சுக்கலாம்னு வச்சுருந்தேன். இது வந்து இன்றைக்கி நம்ம ஒரு காய்கறி பையாக மாற்றலாம். நம்ம தைக்க தேவையே கிடையாது, ஊசி நூல் தேவையே கிடையாது. ஒரு சிசர்ஸ் மட்டும் இருந்தால் போதும். அதை வச்சு இன்றைக்கி சூப்பரான காய்கறி பையா, அதுவும் ஸ்ட்ராங்கான பையா, இதை எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ மேலே வந்து இந்த ஷோல்டர் போர்ஷனை நான் இதில் காட்டுற மாதிரி ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக அளவு வச்சு உள்ளே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன் மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதாவது அந்த லேபிள் இருக்கு இல்லையா, ஜாக்கின்னு அந்த லேபிள் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். அவ்வளோதான் நம்மளோட ஹேண்டில்ஸ், அதாவது கைப்பிடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கீழ் போர்ஷனை பார்க்கலாம். படியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே பாட்டம் இருக்குல்ல, இதுலேருந்து கரெக்டாக ஒரு அங்கலத்துக்கு அங்கங்கே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை வந்து ஒரு ஒரு முடிச்சா நம்ம போட்டுட்டு வரணும். அதாவது ஒரு ஒரு ஸ்ட அந்த ஸ்டெப்பையும் நம்ம ரெண்டு ரெண்டு முடிச்சு போடணும். இந்த முடிச்சு வந்து அவரு அது உங்களுக்கு டவுட் வரலாம், அவருமானு கண்டிப்பாக அவராது. என்ன கீழே வந்து உங்களுக்கு கனமான அந்த துணி இருக்கிறதுனால உங்களுக்கு முடி முடிச்சு வந்து கண்டிப்பாக அவராது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய காய் போடலாம், உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாகவும் நல்லா வந்து உங்களுக்கு பை ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கிழியாது, கிழியுன்ற பயமே வேண்டாம். ஸோ இது மாதிரி ஃபுல்லாகவே நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். கட் பண்ணதை நான் முடிச்சு ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ சூப்பராக நம்ம பை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் காய் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்ம பேக் ரெடி ஆகிடுச்சு. டிசைனும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு காய் நீங்கள் உள்ளே போடுற எதுவுமே வெளியில் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கிட்டையாக வச்சு நம்ம முடிச்சு போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து நான் ஆரஞ்சு பழம் ஒரு கிலோ பழம் வாங்கியிருக்கேன். அதை நான் போடுறேன் பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் நிறைய காய் போட்டு வா வாங்கிட்டு வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது உங்களுக்கு. இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் நீங்கள் நிறைய காய் போடலாம், அவ்வளோ பிளேஸ் இருக்குல்ல. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம பையன் அழகாக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி டிசைனும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு நிறைய இடம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நிறைய காய் வாங்கிட்டு வரீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். பழைய பனியனை தூக்கி போடாமல் இல்லை வந்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ண இந்த மாதிரி பையாக ரெடி பண்ணி நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் share பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய்.